ஹலோ உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எனக்கு இந்த குட்டி பசங்களுக்கு தைக்கிறதுக்கு துணி வந்துச்சு. அதாவது சால்வை, பட்டு சால்வை, பொன்னாடை போட்டுவாங்க இல்லையா, அந்த சால் வந்துச்சு. அதுக்கு வந்து 1 வயசு 2 வயசு பாப்பாக்கெலாம் வந்து தைக்க சொல்லியிருந்தாங்க. மொத்தமே நான் 7 ட்ரெஸ் தைச்சிருந்தேன். 3 பொன்னாடை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு சின்ன பட்டு அங்கவஸ்திரம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வந்து பட்டு தான் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இதில் வந்து நான் மொத்தம் 7 தைச்சிருக்கிறேன். எல்லாமே செம்ம க்யூட்டு. இந்த கவுனை பாருங்கள், எனக்கு தைக்கிறப்பே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு 2 வயசு பாப்பாவுக்கு. நான் வந்து ஒரு ஏஜை வச்சு தான் நான் இந்த ட்ரெஸ்ஸை தைச்சேன். கண்டிப்பாக வந்து கரெக்டாக இருக்கும். ஜிப்புலாம் பாருங்கள், நான் அதிகமாக வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் தைக்கிறதால அளவு வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அதை வச்சு நான் தைச்சிட்டேன். ஜிப்பு வச்சுருக்கிறேன். நிறைய இதெல்லாம் ஒர்க்லாம் கொடுக்கல. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா 1 வயசு பாப்பாவுக்கு பாவாடை சட்டை. 1 வயசு பாப்பாவுக்கு எதுக்கு பட்டு பாவாடை சட்டை அப்படின்னு கேட்பீங்க. அந்த பாப்பா வந்து இப்போ தான் நிற்கிற பாப்பா தான், போட்டால் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதுமாதிரி பாவாடை சட்டை கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து ப்ளைனாக இருக்கே அப்படின்ட்டு இந்த ஸ்டோனு, கடையில் ஸ்டோன் விற்கிது. அந்த ஸ்டோன் வந்து இதில் ஒட்டணும். அது ஃபைனலாக ஒட்டணும். பாவாடை பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு. ரொம்ப குட்டி பாப்பா தான் அது. இப்போ தான் நிற்கிற பாப்பா, ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக இருந்துச்சு. அடுத்து இந்த கவுன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெஸ்லாம் பார்க்குறப்பயே நம்ம குட்டி பசங்களாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஆசையாக இருக்குது. இதுவும் ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக ஒரு ரெடிமேட் மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் கூட வந்து ஒரு நம்ம வீட்டில் தைச்சதுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா ஜிப்லாம் வச்சுட்டு ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும். அதே போல் இன்னொரு பாவாடை சட்டை பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னுட்டு. இதில் பாருங்கள், ஃபினிஷிங்லாம் வந்து எனக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அதிகமாக பாவாடை சட்டை தான் நிறைய தைச்சிருக்கேன். இந்தமாரி குழந்தைங்களுக்கு எனக்கு நிறையா வரும். வந்தாலும் வந்து இது மாதிரி பல்காக தான் வரும். 7, 8, 10 அது மாதிரி தான் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி பாவாடை சட்டை குழந்தைங்களுக்கு தைக்கிறது. லைனிங்லாம் கொடுத்து இந்த பாருங்கள் டெசல்ஸ் இந்த இதில் நாடாலெல்லாம் வச்சுருக்கிறேன். டாப்பும் அப்படி தான் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து லேஸு ஒரு 2 லேஸு வச்சுருக்கிறேன். லேஸ் ஒர்க் வச்சுருக்கிறேன். நார்மல் ஸ்லீவ் தான், பஃப் ஸ்லீவ் இல்லை. துணி வரதை வச்சுட்டு நான் தைச்சிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ஒரு பட்டு அங்கவஸ்திரம், ஒரு சின்ன துண்டு தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஓரத்தில் நடுவில் வச்சுருக்கிற டிசைன் வந்து இந்த ஓரத்தில் உள்ள டிசைனு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இது வந்து பியூர் சில்க்கு தான் இது. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு நான் தைச்சதுலேயே வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஒயிட் கலர், சாண்டில் கலரு. இதுக்கு ஸ்லீவ் பாருங்கள், பஃப் ஸ்லீவ் இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருந்தேன். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ட்ரெஸ்லாம் எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ட்ரெஸ் தைக்கிற மாதிரி இந்த போல் ட்ரெஸ்ஸோட வீடியோஸ்லாம் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து டிசைன், நெக் டிசைன் பாருங்கள். ஒரு simple and cute neck design. Zip neat ஃபினிஷிங்கோடு இருக்கணும். ஜிப் தைச்சிட்டு இருந்தாலே அந்த ஃபினிஷிங்கோட பக்காவாக இருந்துச்சு. அவ்வளோதான் இது. அடுத்து இன்னொரு சூப்பரான ட்ரெஸ் வரப்போகுது பாருங்கள். இதுவும் வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் தான். இது வந்து 2 வயசு பாப்பாவுக்கு. ஃபஸ்ட்டு வந்து 1 வயசு பாப்பாவுக்கு பாவாடை சட்டை தைச்சிருந்தோம். இப்போ வந்து 2 வயசு பாப்பாவுக்கு பாவாடை சட்டை. இந்த ப்ளீட்ஸ்லாம் வந்து அந்த பட்டை பட்டையாக வச்சால ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இது ஸ்டோன்லாம் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறப்ப அயன் பண்ணி கொடுப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பஃப் ஸ்லீவ் வச்சுருக்கேன் டாப்புக்கு. பாருங்கள், இது வந்து இந்த துணியிலே இருந்துச்சு. சைடில் இந்த கலர் மட்டும் ப்ளைனாக பஃப் ஸ்லீவு லேஸு சிம்பிளாக வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அந்த டைலர்ஸ் ஒண்டி தான் இதை ஃபீல் பண்ண முடியும். சில துணிலாம் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு தைப்போம், ரொம்ப ஆசையாக இருக்கும் நமக்கு, அது ரொம்ப பிடிச்சி விரும்பி தைப்போம். எந்த தொழில் செய்தாலுமே நம்ம ரொம்ப விரும்பி தான் செய்யணும். ஆனால் இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா ரொம்ப தைக்கவே ஆசையாக இருக்கும். அதுமாதிரி குட்டி குட்டி ட்ரெஸ்ஸுலாம். இது வந்து ஃப்ராக் பாருங்கள். இந்த ஃப்ராக் வந்துமே இந்த 2 வயசு பாப்பாவுக்கு தான் தைச்சிருக்கிறேன். சின்னது தைக்கல, ஏன்னா துணி இருந்துச்சு. அதில் இந்த குட்டி பாப்பாவுக்கு வந்து ஏற்கனவே அந்த ஒயிட் கலரில் வேறு தைச்சிட்டோமா, அதனால் இது வந்து இந்த இதுதான் நம்ம துணியை பொறுத்து தைச்சிக்க சொன்னாங்க, எப்படி வருதோ அப்படின்ட்டு. பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டார் நெக் கொடுத்து நடுவில் அந்த ப்ளூ கலரை டச் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் ஸ்டோன் வச்சுருவேன். இதுக்கு வந்து லேஸுன்னு நான் தனியாக எதுவும் வைக்கல. இந்த ஸ்லீவு, இந்த நெக்கு, அவ்வளோதான். ஸ்லீவும் வந்து பஃப் ஸ்லீவ் தான் வச்சுருக்கிறேன். ஓரத்தில் வந்து இதுக்கு வச்சுருக்கிறேன், லேஸ் வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்லேயே எப்படி எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.